நிறைமதியின் பிறப்பிடமாய் நேரிருக்கும் விழாத்தலைவா, இதயத்து வீணையிலே எழுகின்ற தமிழ் பேச்சால் கதவின் இடுக்கினிலே கண் செலுத்தும் கண்ணியையும் வீதிக்கரைக்கு விரைந்தோட்டி இழுத்து வந்த நாதச்சுவை கொண்ட நல்ல தமிழ் பேச்சாளர்களே, புரைமதிய தமிழுக்கு கொடுத்திட்ட இன்னல்களை தரைமட்டமாக்க தாவியலும் இளைஞர் கூட்டமே, சீரிழங்கு இவ்விடத்து திறமிழங்கு பெரியோர்களே, எனையும் பாரிழங்க வழிகாட்டி வாழ்த்துரைக்க வைத்தோரே, பழகு தமிழ் வணக்கத்தை பன்மொழியால் முன்கூறி என் சிறு வாழ்த்தினை தொடர்வேன் பண்புடனே அதனை ஏற்பீர். என்னன்னா, கல்யாணத்துக்கு வந்தவனை மாப்பிள்ளையாக்குன மாதிரி கதையாக இருக்குப்பா. நான் உங்களில் ஒருத்தன், என்னைய வாழ்த்துறை வாங்கன்னு மேடைக்கு வர சொல்லிட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை சுமாராவது இருக்கணும், இதுதான் பிரச்சனை. இப்போ முடிதான் இல்லை பரவாயில்ல, சுமாராவது இருக்கானேனாவது ஒரு பேர் வாங்கணும். அதனால் நான் எதையாவது நாலு வார்த்தையை சொல்லி போகணும். பொற்கோ அவர்களின் தமிழ் கடலில் நான் ஒரு துளிதான், நான் ஒரு துளிதான். தவறேதும் இருந்தால் தவறாமல் சொல்லுங்கள், இன்புறுவேன், சொல்லாவிட்டால் துன்புறுவேன். நிச்சயமாய் இப்படிப்பட்ட பெரியோர்கள் அரங்கிய மேடையிலே நான் என்ன செய் சொல்வேன் என்றால், காயத்ரி மேடம் அவர்கள் வந்தார்கள்.